இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு இந்தியாவின் சீர்திருத்தங்களுக்கான ஆண்டாக நினைவு கூறப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். தமது எண்ணங்களை கட்டுரையாக தமது சமூக வலைதள பதிவில் பகிர்ந்துள்ள அவர், உலகம் இன்றைக்கு இந்தியாவை நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்புடன் உற்று நோக்குவதாக கூறியுள்ளார். அடுத்த தலைமுறையினருக்கான சீர்திருத்தங்கள் துரிதப்படுத்தப்பட்டிருப்பதற்கு உலக நாடுகள் பாராட்டு தெரிவித்திருப்பதாக கூறியுள்ள பிரதமர், துறை ரீதியான நவீனமயமாக்கல், எளிமையான ஆட்சி முறை, நீண்டகால வளர்ச்சிக்கான அடித்தளங்களை பலப்படுத்தும் நடவடிக்கை ஆகியவை பெரும் வரவேற்பு பெற்றிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து ஆய்வு மேற்கொள்ள அமைக்கப்பட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழு முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தது. தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, தலைமைச் செயலாளர் முருகானந்தம், நிதித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் உதயச்சந்திரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். போதைப்பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னை மாநகராட்சி சார்பில் அடையார் பகுதியில் கட்டப்பட்டுள்ள நியாய விலைக் கடையை அவர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு மற்றும் உயிரிழப்பு பெருமளவில் குறைந்திருப்பதாகவும் இது சுகாதாரத்துறையின் நடவடிக்கைக்கு கிடைத்த வெற்றி என்றும் தெரிவித்தார். திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு போதைப்பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு மாற்றப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் குறிப்பிட்டார். அனுதினமும் அரசு ஊழியர்களை போராடும் நிலைக்கு தள்ளியதுதான் திமுக அரசின் சாதனை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தோட்டக்கலையை நீர்த்து போக செய்வதோடு சிறு குறு விவசாயிகளுக்கு சரியான நிபுணத்துவ சேவையும் கிடைக்க முடியாத வகையில் உழவர் அலுவலர் தொடர்பு திட்டத்தை கொண்டுவர திமுக அரசு முயற்சிப்பது கண்டனத்துக்குரியது என்று தெரிவித்துள்ளார். செவிலியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள் என அனைத்து தரப்பினரும் போராடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் இதுதான் நாடு போற்றும் நல்லாட்சியா என்றும் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். திருத்தணி ரயில் சம்பவத்தில் போதையில் இருந்த இளைஞர்கள் வடமாநில பயணியை தாக்கிய சம்பவம் அரங்கேறி வரும் நிலையில் தமிழ்நாட்டில் போதைப்பொருள் நடமாட்டம் இல்லை என மாநில அமைச்சர் கூறுவது ஏற்புடையது அல்ல என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் முதலில் போதைப்பொருள் நடமாட்டத்தை குறைக்க நடவடிக்கை எடுத்துவிட்டு பின்னர் போதைப்பொருள் புழக்கத்தில் இல்லை என ஆட்சியாளர்கள் கூற வேண்டும் என்று விமர்சித்தார். தாய்லாந்துடனான எல்லை மாகாணங்களில் அனுமதியின்றி ட்ரோன்கள் பறக்க கம்போடியா தடை விதித்துள்ளது. இந்த நடவடிக்கை குடிமக்கள் மற்றும் வீரர்களின் பாதுகாப்பு மற்றும் பொது ஒழுங்கை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளதாக கம்போடியாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கம்போடியாவிலிருந்து பறந்து வந்த இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆளில்லா வான்வழி வாகனங்கள் தாய்லாந்தின் இறையாண்மை பிரதேசத்தை மீறியதாக தாய்லாந்து கூறியதைத் தொடர்ந்து இந்த புதிய தடை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பல வாரங்களாக நீடித்த ஆயுத மோதல்களுக்கு பிறகு கம்போடியாவும் தாய்லாந்தும் ஒரு கூட்டு அறிக்கையில் கையெழுத்திட்டு உடனடி போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டன.
மேற்கு ஆஸ்திரேலியாவின் வடக்கு கடற்கரையை நோக்கி நகர்ந்து வரும் ஹேலி என்ற வெப்பமண்டல சூறாவளி நான்காம் வகை புயலாக வலுப்பெற்றுள்ளது. இந்த சூறாவளி இன்று கிம்பர்லி பிராந்தியத்தில் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக ஆஸ்திரேலிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மணிக்கு நூற்றி எழுபது கிலோமீட்டர் வேகம் வரை மிக கடுமையான சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் கனமழை காரணமாக திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. உயிர்களுக்கும் வீடுகளுக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் மக்கள் உடனடியாக செயல்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தஞ்சம் அடைய தயாராக வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் பொறுப்பிலிருந்து கௌதம் கம்பீரை நீக்கும் எண்ணம் இல்லை என்று பிசிசிஐ துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா தெரிவித்துள்ளார். டெஸ்ட் அணியின் பயிற்சியாளர் பொறுப்பில் இருந்து கம்பீரை நீக்க பிசிசிஐ திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் இது தொடர்பாக பிசிசிஐ துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா கூறுகையில், தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் குறித்து தவறான செய்திகள் தொடர்ந்து பரவி வருவதாக தெரிவித்தார். ஆனால் பயிற்சியாளர் பொறுப்பில் இருந்து கம்பீரை நீக்கும் திட்டமில்லை என்று கூறிய அவர், இதுகுறித்து பிசிசிஐ தலைவர் தேவஜித்தும் ஏற்கனவே தெளிவுபடுத்திவிட்டார் என்று கூறினார்.